என் பசங்களுக்கு ஒரு பூஸ்ட், இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு டாக். புரிஞ்சதா சாரே? நம்ம பாக்குறத வேலை நம்ம கரெக்டா பார்த்தா தானே நமக்காக வேலை பார்க்கறான் அவனோட வேலை கரெக்டா பார்க்கும். சத்தியமா சொல்றேன் சாரு, நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல். மனசிலாயோ?
இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா மதுரை பக்கத்தில் அவனியாபுரம்ன்ற ஊரில் பண்ணி கொடுத்தங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்மளை ஆன்லைனில் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கும் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம டீம் கரெக்டாக டைம் அவங்களுக்கு ஷெடியூல் போட்டு நம்ம கரெக்டாக போய் ஒர்க் பண்ணி கொடுத்தோம். நிறைய பேர் கேட்டீங்க profile light வந்து டைரக்ட் காங்கிரீட்டில் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. இது எல்லாமே டைரக்ட் காங்கிரீட்டில் தாங்க நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ கஸ்டமருக்கு ரொம்ப ஃபேவராக இந்த சன் டிசைன் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு இதே டிசைன் எங்களோட ஹாலில் போட்டு தரணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக ஃபால் சீலிங் இல்லாமல் டேரக்ட் சீலிங்லேயே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோவோட எண்டில் இதனோட அவுட்புட் காமிக்கிறேன், எப்படி இருக்கும் லைட் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு. நான் மறக்காமல் இனிமேல் உங்களுக்கு நைட் வெர்ஷன் வியூ காமிக்கிறேன், மறக்காமல் பாருங்கள். நிறைய பேர் இன்றைக்கி நம்மளை பார்த்துட்டு ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் எல்லா வீட்டையும்.